ARASIYAL TODAY.
வாங்கின பின்னாடி இப்போ வந்து இது வரைக்கும் ஒரு நோட்டீஸோ எதுவுமே எங்களுக்கு கொடுக்கலங்கய்யா. வீடை இடிக்கணும், நாங்கள் இடத்த காலி பண்ணுங்கன்னு இடிக்கலை, ரோடு பிளாக் பண்ணலை, காம்பவுண்டு சவர் ரெண்டு பக்கத்துலேயும் கம்மா உள்வாயில நிற்க நிப்பாட்டியிருக்காங்க. நாங்கள் இடம் கேட்டோம். இடம் கேட்டதுக்கு கம்மா வந்து நீர்ப்பிடி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து எழுபது ஏக்கர் கம்மா, எழுபது ஏக்கர் வயக்காடு. இப்போ எழுபது ஏக்கர் ஒரு முப்பது ஏக்கர் விற்றுருக்காங்க, முப்பத்தஞ்சு ஏக்கர் கிடக்கு. எங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அதனால் அதுவும் தர முடியாண்டாங்க. கம்மா நீர்ப்பிடி கிடையாதுன்ட்டாங்க. ஒரு பஞ்சமி நிலத்துலேருந்து ஒன்றரை சென்ட் தரம்ட்டாங்க. அதுவுமே அமைச்சர் மூர்த்தி வந்து அதை கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி பேசி கலெக்டரை மிரட்டி அந்த இடமும் இல்லைன்ட்டாங்க இப்போ. அதனால நாங்கள் எங்கள் வீடை வந்து எங்களுக்கு இடம் மாற்று இடம் கொடுத்துட்டு எங்களை வீடை இடிச்சுக்கோங்க, நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லலை. அப்போ கையேந்தி பணம் வாங்கிட்டான், எடுத்துக்கங்கன்னு சொல்லி நாங்கள் மறியல் பண்ணி ஒரு வாரமாக இப்போ போன வேலைக்கிழமை வந்து பிள்ளை குட்டி யாருமே வேலை வெட்டி போக முடியலைங்கய்யா. வெளியில் உள்ளவங்க பெரிய பெரிய ஆளுலாம் நம்ம எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஐயா அவங்களே கேளுங்க, வீடியோ கூட உங்களுக்கு போட்டு காமிக்க சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு சீமக்குரல இது தூரில் ஒரு பந்தலை போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு பால் கூட வாங்கி கொடுக்காம வெளியிலேருந்து வர்றவங்க எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே விவசாய குடும்பம், வேற எந்த கவர்மெண்ட் அதிகாரி யாருமே கிடையாதுங்க உள்ள. எல்லாருமே விவசாயத்தை நம்பி பொழைச்சிக்கணும். அந்த விவசாயமும் கிடையாது. ஒரு சென்ட் இடம் எங்களுக்கு விவசாயத்துக்கும் கிடையாது. சாமணத்தம்னு ஒரு ஊர் இருக்குது கிழக்க, அங்கே இடம் இருக்குது, அங்கே தர்றோம் உங்களுக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே போனால் எங்களுக்கு எந்த பொ- பொழப்புமே பார்க்க முடியாது. பெண்கள் வீட்டில் தான் இருக்க முடியும். ஆண்கள் உழைச்சிட்டு வந்து பெண்கள் வந்து உத்தரவாதம் கிடையாது. தனி பூரா.
ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்தனுடைய அறிவுறுத்தல்படி சின்ன உடப்பு கிராம மக்களை வந்து பார்த்தோம். அவங்க நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. நூற்றி இருபது ஆண்டு காலமாக முத முத அந்த விமான நிலையம் வரும்போதும் அவங்க நிலத்தை எடுத்திருக்காங்க, மறுபடியும் எடுத்திருக்காங்க, இப்பயும் மூணாவது முறையாக எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் வாழ்வாதாரத்தை வந்து படிப்படியாக குறைச்சிட்டே வர்றாங்க. இந்த முறை எங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறத விட எங்களுக்கு மாற்று இடம் தான் வேணும். மாற்று இடம் கொடுத்தாங்களாக்க நாங்கள் தாராளமாக காலி பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு விமான நிலையத்தை அவங்க விரிவுபடுத்தி விரும்பிக்கிறா பண்ணிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு மாற்று இடம் வேணும்ன்றாங்க. மக்கள் கோரிக்கை நியாயமானது. இதுதான் இப்போ வந்து கேட்டோம். அவங்க சொன்னாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம்.
உங்க பொதுச் செயலாளர் பேசியிருக்காரா? யார்
இப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வந்து ஆனந்தன் அவர்கள் வந்து அந்த கிராம பொதுமக்கள் தான் அவர் பெரியவர்கிட்ட பேசினார். அவர் சொன்னார், தளபதியுடைய நான் சொல்லிடுறேன், அதை கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இது பொதுமக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் ஆதரவாக இருக்குன்றதை எங்களை பொதுச் செயலாளர் ஆனந்தன் ஒரு ஃபோனில் சொன்னார்.
இது சம்பந்தமா உங்க பொதுச் உங்க தலைவர் எதுவும் அடுத்த அறிவிப்பு
இது அடுத்த அறிவிப்புல வரும். ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே விடுங்க.
Arasiyal today YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.